Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி காலையில் ஒரு பதினோரு மணிக்கு வந்து நம்ம வந்து ஒரு லைவ் வந்திருந்தோம். சரி, அந்த லைவில் வந்து ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு உண்டான ஸ்டடி பிளான் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். சரியா? அதில் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஷெடியூலை வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். சரியா? இந்த இருபது ஷெடியூலை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வந்து கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். சரி, யூடியூப்பில் வீடியோஸாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேட்சுமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். ஓகேவா? ஓல்டு பேட்சாக இருந்தாலும் சரி, நியூ பேட்சாக இருந்தாலும் சரி, ப்ளஸ் யூடியூப். ஓகேவா? இந்த இருபது ஷெடியூலை ஃபாலோ பண்ணி தான் நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேவா? அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷெடியூல் ஒன், ஓகேவா? ஷெடியூல் ஒன்றுக்கு உண்டான ஃபுல் அனலைசிங் தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட், நியூவாக ஜாயின் பண்ணிக்கூடிய ஸ்டூடெண்ட், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டூடெண்ட். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட்ச் கிட்டத்தட்ட வந்து க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் ஸோ இது ஃபர்தராக என்னென்ன பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ் கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக கொடுத்துரும். சரியா? ஸோ அது வரைக்கும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வாங்க. சரியா? ஸோ யூடியூப்பில் ஃபாலோ பண்ண ஸ்டூடெண்ட்டும் இந்த ஸ்டடி பிளானை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஏன்னா மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்னன்றதை நம்ம சொல்லிடுவோம். ஷெடியூல் ஒன். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெடியூல் மொத்தம் இந்த இருக்கிற இருபது ஷெடியூலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்கி ஷெடியூல் நம்ம சொல்லலாம். ஓகேவா? ஏன் சார் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா ஷெடியூலுக்குமே வந்து ஏழு நாள் தான். ஆனால் இந்த ஒரு ஷெடியூலுக்கு மட்டும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டென் டேஸ், நைன் டேஸ் வச்சுக்கலாம், இல்லை டென் டேஸுமே வச்சுக்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் நமக்கு கிடைக்குது? அதாவது பத்து நாள் கிடைக்குது. இன்னியோடு சேர்த்துனா பத்து நாள் உங்களுக்கு படித்த டைம் கிடைக்குது. சரியா? ஸோ இது வந்து ஒரு லக்கி ஷெடியூல் தானே. ஏன்னா எல்லா ஷெடியூலுமே ஏழு நாள், இந்த ஃபஸ்ட் ஷெடியூல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது நாள் பத்து நாளும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம் தான். ஓகேங்களா? அதுவும் புதுசாக படிக்கிற எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரு வாரத்தில் வந்து முடிக்க முடியல அப்படின்னும் போது ஃபஸ்ட் ஷெடியூல் வந்து கொஞ்சம் திணறுவாங்க, எதை எப்படி படிக்குதுன்னு ஒரு குழப்பம் இருக்கும். இப்போ ஒரு கன்க்ளூஷன் வந்துருவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. நம்ம ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கோன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆறாம் வகுப்பு, சரியா? சிக்ஸ்த்து புக்கில் ஃபஸ்ட்டு டேர்ம். ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஒன்று ரெண்டு மூணு, மொத்தம் மூன்று இயல் இருக்கும். ஓகே, அந்த மூன்று இயலுமே நம்ம வந்து டீச் பண்ணி போட்டுருவோம். சரியா? நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இயல் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆகிடும். ஓகே, நாளைக்கு வந்து ஒரு இயலை வந்து நம்ம போட்டுருவோம். சரிங்களா? இதேமாதிரி ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அது லைவ் கிளாஸாவோ இல்லை வந்து வீடியோ கிளாஸாவோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வாரத்தில் ஒரு டேர்மை நம்ம கம்ப்ளீட் பண்ணி வச்சிருவோம். அது எந்த டைம் நம்ம சொல்ல முடியாது. சரி, இந்த வாரம் நம்ம பிஃபோர் ஆரம்பிக்கிறதுனால நாளைக்கே ஒரு வீடியோ போட்டால் அதை பார்த்து நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. ஓகேவா? அதில் வந்து சிலபஸை கவர் பண்ணி என்னென்ன நீங்கள் படிக்கணுன்றதை நான் தெளிவாக சொல்லிவிடுவேன். அதை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? அதில் வந்து நம்ம வந்து இயல் இலக்கணத்தை நடத்த போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் டாப்பிக்கை வந்து நம்ம தனியாக எடுத்து கொடுக்க போகிறோம். சரியா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கான்செப்ட், அதாவது மெமரி டாபிக், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் டாபிக் நம்ம கொடுத்துருந்தோம். அண்டர்ஸ்டாண்டிங் டாப்பிக்கை வந்து என்ன வச்சுன்னா அகரவரிசைப்படுத்துக. மெமரி டாப்பிக்கை வந்து ஓர் எழுத்து ஒரு மொழி. சரியா? இது செவன்த் புக்கில் இருக்குது. ஓகேவா? ஸோ இது ரெண்டுத்துக்குமே வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்துரும்பா.
ஸோ பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட், இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நாளைக்கு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் இயரில் வந்துடும். அதே மாதிரி அகரவரி அகரவரிசைப்படுத்துக ஓர் எழுத்து ஒரு மொழி. ஓகேவா? வித் ஷார்ட்கட்டோட நான் சொல்லிடும்பா. ஓகேவா? நான் மெமரி டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்கட் வந்து கொடுக்க பார்க்குறேன். சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கே உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி என்ன பண்ணால் ஃபுல் அண்ட் ஃபுல் இதை கேட்குறீங்க. நாளையிலேருந்து உங்களுடைய ஸ்டடி பிளானை வந்து, அதாவது வெள்ளிக்கிழமை. ஓகேவா? ஸோ படிக்கிறது வந்து நேரங்காலம் கிடையாது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து இந்த நேரங்காலம் பார்ப்பீங்களே, அப்படி பார்த்தா வெள்ளின்றது ஒரு பெட்டர் டே. ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் ஆரம்பிக்கிற விஷயம் ஒரு பொன்னான விஷயமா இருக்கட்டும். கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் நம்ம வந்து பயணிக்க போகிறோம் அப்படின்னும் போது ஒரு மங்களகரமான நாளில் வந்து பயணிக்கிறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. இன்னொரு விஷயம், வெள்ளிக்கிழமை தான் நல்ல நாள்ன்றது கிடையவே கிடையாது. எந்த நாளும் நல்ல நாள் தான். நல்லவருக்கு இல்லை நாளும் கோலும். ஓகேவா? சும்மா ஒரு ஒரு பாசிட்டிவ்க்காக சொன்னோம்பா, வேற ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது நாளைக்கு இந்த மூணு வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஷெடியூல், அதாவது ஸ்டடி பிளானை பேஸ் பண்ணி வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? நீங்கள் படிச்சுட்டே இருக்கீங்க, வரக்கூடிய வீடியோஸ் அப்பப்போ பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கிறீங்க, அவ்வளோதான். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜி போப் வீராமீர் இவங்களை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கும்பா. ஓகேவா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கும் அன்புடைமை கல்வி இந்த ரெண்டு அதிகாரமும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபது பத்து அதிகாரம் முடிச்சிடுமா? அந்த பத்து அதிகாரத்தில் இது ரெண்டுமே இருக்குப்பா. ஓகே, நீங்கள் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மூணு இயலா ஒவ்வொரு இயல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எப்படி சொல்கிறது, இந்த பத்து நாள் இருக்குது, படுத்துக்கிட்டே படிக்கலாம். சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா என்னது, நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண அவசியமே இல்லை, படுத்துக்கிட்டே படிக்கலாம், தூங்கிடாதீங்க. ஓகேவா? ஆனால் இந்த வீடியோ நீங்கள் உட்காந்து தான் பார்க்கணும், இதை நீங்கள் படுத்துட்டு பார்க்கக்கூடாது. சரியா? படுத்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வேறு நல்லா வந்து தூங்க வைப்பேன். சரியா? நான் உங்களை படிக்க வைக்கிறேன் இல்லையோ, நல்லா தூங்க வைப்பேன். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் முடிஞ்சு போச்சு. ஸோ அப்போ என்ன பண்ணால் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு அதிகாரம் பார்த்தா கூட, ஓகே, ஒரு நாளைக்கு ரெண்டு குறள் பார்த்தா கூட பத்து நாளில் காலி. ஓகே, ஸோ அதே மாதிரி தான் பொது தமிழ் வந்து ஜி இப்போ வீராணி ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு தலைவர் பார்த்தா கூட ரெண்டு நாளில் முடிச்சிடலாம். ஓகேவா? அகரவரிசை ஒரு நாள், ஒரு எழுத்து ஒரு நாள், ஒரு நாள் மூணு ரயில் இருக்கா? ஓகே, ரெண்டு, அதாவது மூணு நாளைக்கு ஒரு இயல் பார்த்தா கூட ஒம்பது நாளில் கம்ப்ளீட் பா. என்னது, மூணு நாளைக்கு ஒரு இயலை பார்த்தா கூட என்னது முடிஞ்சு போச்சு. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஆறாவது புக்கு ரொம்ப ஈஸி, அதுலேயுமே மூணு நாளைக்கு ஒரு ஈஸினா அதை விட ஈஸி. அப்போது த்ரீ டேஸ் ஒன்ஸ் என்ன பண்ண போகிறீங்க, ஒரு இயல் பார்க்க போகிறீங்க. இதில் என்னப்பா உங்களுக்கு கஷ்டம் இருக்க போகுது, ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். ஓகேவா? அப்போ கேப்பு கிடைக்கும் போது கேப்பில் ஒரு நாள் ஜீப்பை பார்க்குறீங்க, கேப்பில் ஒரு நாள் வீரவாணி வர முடிஞ்சு போச்சு. அகர வரிசை பொறுத்த ஒரு எழுத்து நீங்கள் வீடியோ பார்த்தாலே ஓவர், வீடியோ மட்டும் பார்த்தா போதும். அன்புடைமை அதிகாரம் கல்வி வீடியோ பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து ஒரு நாளைக்கு ரெண்டு குறள் பார்த்தா கூட முடிச்சு போடலாம், அவ்வளோதான்பா. சரியா? அடுத்து maths number system. So number system நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் கொடுத்துருக்கோம், ப்ளேலிஸ்ட்டை போய் வந்து பாருங்கள். ஸோ நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் புக்குன்றதுனால ஸோ நிறைய விஷயம் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருப்போம். அந்த வீடியோஸ் பிளேலிஸ்ட்டில் வந்து நம்பர் சிஸ்டம் நீங்கள் துரோணாக்கன் டைப் பண்ணாலே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஓகேவா? பாலிட்டியில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கோம் அப்படின்னா இந்திய அரசமைப்பு சிக்ஸ்த்து டென்த்து டுவெல்த்து இது மூணுத்துமே கவர் பண்ணி போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ இது மூணுத்துக்குமே நான் வீடியோஸும் போட்டிருக்கேன். சிக்ஸ்த்து புக்கும் போட்டிருக்கேன், டென்த்து புக்கும் போட்டிருக்கேன், டுவெல்த்து புக்கும் போட்டிருக்கேன். ஓகேவா? அதை பார்க்கறதாலும் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா இப்போ நம்ம பாலிட்டி லைவ் கிளாஸ் போட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு அஞ்சு பார்ட்டு கிட்ட போட்டிருக்குமா? அந்த அஞ்சு பார்ட்டில் ஃபஸ்ட்டு மூணு பார்ட்டு பார்த்தா போதும், இது கவர் ஆகிடும். ஓகே, ஃபஸ்ட்டு மூணு பார்ட்டில் இல்லை அஞ்சு பார்ட்டுமே பார்க்கலாம். நீங்கள் டைம் இருக்கீங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோ, ரெண்டு நாளைக்கு ஒரு வீடியோ பார்த்தாலே டாப் டு பாட்டம் ஆறாவது பத்தாவது பன்னெண்டாவது ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்து எக்கனாமிக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். ஓகேவா? நம்முடைய எக்கனாமிக்ஸ் சார் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா ஜெகதீசன் சார். சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டிருப்பார். அவ்வளோ அழகாக பொறுமையாக நிறுத்தி நிதானமாக போட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ லெவன்த் எக்கனாமிக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசன் இருக்குது, இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள். சரியா? நாளைக்கு நான் இந்த லெசனுமே வந்து போஸ்ட் பண்ணி விடுறேன், நீங்கள் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ், அதாவது ஆக்சுவலாக யூனிட் எயிட்டு தமிழ் கல்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்ககால தமிழ் சமூகம் பண்பாடும், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீசன் சார் தான் போட்டிருப்பார். ஓகே, அதை நீங்கள் படிச்சுக்க போகிறீங்க, முடிஞ்சு போச்சு. நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் போடுறாரு பார்த்தீங்களா, அந்த சார் தான். ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது அவ்வளோதான்பா. ஸோ ஒரு வாரத்துக்கு உண்டான ஸ்டடி பண்ணி இதுதான். ஓகேவா? இதையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பா சிக்ஸ்த்து புக்கு ஒரு நாள், டென்த்து புக்கு ஒரு நாள், லெவன்த்து டுவெல்த்து புக்கு ஒரு நாள், அதாவது த்ரீ டேஸ்க்கு ஒன்ஸ் படித்தா கூட உங்களால் முடிச்சிட முடியும்பா. ஏன்னா நமக்கு வந்து நைன் டேஸ் கிட்டே இருக்குது. அப்போ நைன் டேஸ்னும் போது பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் ஒன்ஸ் நீங்கள் படித்தாலே போதுமானது. ஓகேவா? அடுத்து இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படின்னும் போது அதாவது பார்ட்டு பார்ட்டாக சார் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பார் அப்படின்னா ஒவ்வொரு பார்ட்டாக சொல்லியிருப்பார். ஓகேவா? ஸோ இந்திய பொருளாதார இயல்பாக மொத்தமாக வந்து ஒரு மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. அந்த வீடியோவை மூணு பார்ட்டாக பிரிச்சுட்டு டூ டேஸ் ஒன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. தொடர்கால சமயம் இது வந்து நீங்கள் ரொம்ப பெரிய டாபிக்லாம் இல்லை, நீங்கள் ஒரே ஒரே மூச்சா உட்காந்து பார்த்தீங்கன்னா கூட கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் தான் அந்த வீடியோஸ். ஓகேவா? அதை நீங்கள் முடிச்சுட்டு போயிடலாம் ஈஸியாக. ஓகே, முக்கால் மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சரி பார்க்குறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் படிச்சிங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சுப்பா. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஸ்டடி பிளான் போடும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர் டேக்கு பர் டேக்கு at least five to seven hours ஆச்சு படிக்கணும். Minimum five hours, maximum seven hours, eight hours வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ் நம்ம கண்டிப்பாக படித்தே ஆகணும். அந்த ஃபைவ் ஹவர்ஸில் two hours Tamil, two hours G K, one hour maths கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டடி பிளான் போட்டுங்க. ஓகே, அந்த ஃபைவ் ஹவர்ஸில் டூ ஹவர்ஸ் கண்டிப்பாக என்ன இருக்கணும், தமிழ் இருக்கணும். ஓகே, தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஹாஃப் ஹவர் கூட இருக்கலாம். ஆனால் ஜிகே கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் இருக்கணும். ஏன்னா பெரிய டாபிக்ன்றதுனால மேக்ஸ் ஒன் ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும் இருக்கக்கூடிய சம்ஸை. ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டம் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா வீடியோஸ் வந்து கொடுக்க போகிறோம். ஓகேவா? ப்ளஸ் வந்து இந்திய அரசமைப்பில் வந்து ஷார்ட்கட் எதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இடையில இந்த ஷெடியூல் பிளான் முடியறதுக்குள்ளே ஒவ்வொரு ஸ்டடி பிளானுமே என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு ஷெடியூலுமே அந்த வாரத்துடைய இடை நாட்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது சம்பந்தமான வீடியோஸ் அப்பப்போ போஸ்ட் ஆகிட்டே இருக்கும். சரியா? ஸோ இப்போது இந்திய அரசமைப்பு எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் அந்த இந்திய அரசமைப்பு மூலங்கள் நமக்கு வந்து ரொம்ப டவுட்டாக இருக்குது, அதே மாதிரி வந்து கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா அதை பற்றின ஒரு ஷார்ட்கட். நம்பர் சிஸ்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு எடுத்துட்டு அந்த கணக்குடைய ஷார்ட்கட் என்ன, எப்படி போடலான்றதை பற்றின ஒரு விஷயம். இது வந்து ஒரு ஷார்ட்ஸாக கூட நம்ம போடுவோம், ஒரு வீடியோ போடுவோம். இல்லை வந்து பாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த வார்த்தை நமக்கு புரியல, இப்போ கூட்டு கூட்டுனா என்னன்னு தெரியல, இந்த மாதிரி தெரியல அப்படின்போது அது சம்மந்தமான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொடுத்துட்டே இருப்போம். ஓகேவா? ஸோ இதுதான் ஒரு வார பிளான். இது எல்லாத்துக்கும் உண்டான வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்குது. ஓகேவா? போய் பாருங்கள். அதுக்கு நான் சொன்ன பிரகாரம் ஒரு நாளைக்கு மினிமம் என்ன பண்ணணும், நீங்கள் ஃபைவ் டு செவன் ஹவர்ஸ் வச்சு படிக்கணும். அதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தமிழுக்கு ஒதுக்கணும். Forty percent maths one hour கண்டிப்பாக. அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் என்ன பண்ணணும் நீங்கள் ஜிகேக்கு, அதாவது மேக்ஸுக்கு ஒதுக்கி ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஓகேவா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து தமிழ் தமிழும் சரி ஜிகேவும் சரி பத்து நாள்னும் போது பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன் படுத்துக்கிட்டே படிக்கலாம். ஓகேவா? எக்ஸாம் வர சண்டே வராது, அடுத்த சண்டே தான் எக்ஸாம். ஸோ பேட்ச் ஸ்டூடெண்ட் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா எக்ஸாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பேட்ச் மட்டும் தான் நம்ம கொடுக்க போகிறோம். அப்படின்னும் போது டிசம்பர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா கவனிச்சிங்கப்பா. அதாவது இந்த வருஷத்தோட கடைசி நாள் நம்ம என்ன பண்ணுறோம், கடைசி நாள் அதாவது கடைசி எண்டு, கடைசி சண்டேல ஃபஸ்ட்டு டெஸ்ட் வைக்கிறோம். யோசிச்சு பாருங்க. இது எப்பயுமே நம்ம பேட்ச் போடும்போது, ஏன்னா டிசம்பர் மந்த் எப்பயுமே நம்ம ஒரு பேட்ச் போட்டுருவோம். ஓகே, டிசம்பர் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச். ஏன்னா நமக்கு அது டிசம்பர்ன்றது ரொம்ப ராசியான மந்த்து, எப்பாடுபட்டாது நான் இந்த பேட்சாவது நம்ம நியூ இயர் அப்போ தான் போகலான்னு யோசிச்சிருந்தோம்பா. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா இப்போது சிலபஸ் டக்குன்னு மாறவே நம்ம சீக்கிரம் போடுற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த டிசம்பர் மந்த்துக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஓகே, நம்ம DHRONA ACADEMY first எழுத்து டிசம்பரா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி ஸ்டார்ட் பண்ணது டிசம்பர் மந்த் தான், டியா. அதே மாதிரி எந்த இது வரைக்கும் என் வரலாற்றில் டிசம்பர் மந்த்து பேட்ச் போடாத மந்தே கிடையாது. ஃபஸ்ட் பேட்ச் போடுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் டிசம்பர் மந்த்து எப்படியாச்சும் ஒரு பேட்ச் போட்டுருவோம். அதுவும் ஃபஸ்ட்டு ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த் தான் வரும். ஃபஸ்ட் டே போகிறோம், டிசம்பர் மந்த் தான் வரும். இந்த மாதிரி தான் நமக்கு வந்து அப்போ அந்த டிசம்பர் மந்த்துக்கும் நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாண்டிங் இருக்குது போலது. சரியா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் தொடருது. சரியா? ஓகே, அப்போ இவ்வளோ டி இருக்குது. அப்போ ஓகேவா? அப்போது dedicated, D for dedicated, okay, D for development, okay, D for வந்து பார்த்தீங்கன்னா டிசிப்ளின், நிறைய சொல்லலாம். ஓகேவா? சரி, ஓகேப்பா. ஸோ சிம்பிளாக சொல்ல வந்தேன். ஸோ அப்போ அப்படின்னும் போது இந்த வருஷத்துடைய கடைசி வாரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு வார டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ தெளிவாக தைரியமாக ரிலாக்ஸாக படிங்க, எந்த விதமான பதட்டமும் வேண்டாம். ஓகே, அப்பப்போ வீடியோஸ் இருக்கும், வீடியோஸை பாருங்கள், நோட்ஸ் எடுங்க. ஓகேவா? தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கு ஒரு நோட்டு வாங்கி நீங்கள் போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்பா. சும்மா வந்து இருக்குன்றதான் படிக்கிறத விட ஒரு நோட்டு வாங்கி நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Note very must. அது அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய விருப்பம். இந்த நோட்ஸ் நோட் இருந்துச்சு அப்படின்னா உங்களால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து படிச்சுக்க முடியும், ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். ஓகேவா? அதெல்லாம் வந்து நம்ம கைப்பட, ஏன்னா இலக்கணம் போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புக்லேயே பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு தோணும், இல்லை வீடியோஸை பார்த்தாலே நம்ம தோணும். ஆனால் பின்னாடி நம்ம எடுத்து பார்க்கும்போது நம்ம ஈஸியாக புரியணும் அப்படின்னா நம்ம கையில் நோட்ஸ் இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய விஷயத்த இருக்கக்கூடிய அந்த வீடியோஸை வீடியோஸாக மட்டும் இல்லாமல் உங்கள் நோட்ஸில் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இன்க்ளூடிங் வந்து நீங்கள் இயல் படிக்கும்போது கூட சும்மா ஒரு ஷார்ட் நோட்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஏன்னா வீடியோஸ் எதனா போடுறோம் அப்படின்னா வீடியோஸ் பார்க்கும்போது மட்டும் கையில் ஒரு ஷார்ட் ஒரு நோட் வச்சுங்க. ஏதாவது ஒரு தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாத ஒரு புதிய தகவல் நான் சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது அதை நோட் பண்ணிட்டு வாங்க, அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா அதை நம்ம இப்போ எடுக்கும்போது இது ஒரு நோட்ஸாக எடுக்கணும்னா நம்ம யோசிப்போம். ஆனால் ஒன்ஸ் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது உங்கள் நோட்ஸ். எடுக்காத வரைக்கும் என் நோட்ஸ், எடுத்துகிட்டு அது உங்கள் நோட்ஸ். உங்கள் நோட்ஸ் தான் உங்களுக்கு எக்ஸாம் வரைக்கும் வருமே தவிர என் நோட்ஸ் வராது. என் நோட்ஸ் வீடியோ வரைக்கும் தான் வரும், ஒரு வியூஸ் வரைக்கும் தான் வரும். அந்த வியூஸு கொஷினாக மாறினா அப்படின்னா அதை நீங்கள் உங்கள் நோட்ஸாக மாற்றினா மட்டும்தான் இருக்க முடியும். சரியா? அதனால் எந்த விதமான பயமும் இல்லாமல் தைரியமாக உங்களுடைய பயணத்தை தொடங்க. இந்த ஷெடியூல் ஒன்று, ஓகேவா? இந்த ஷெடியூல் ஒன் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஓகே நல்லா கவனிச்சிங்கப்பா. பேட்ச் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, ஓகே ஓல்டு பேட்சும் தெரியும், அவங்க என்னை பற்றி தெரியும், அவங்க அவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. ஓகேவா? சொல்லார் பற்றியா, திருக்குறளில் சொல்லாதும் இல்லை இல்லாதும் இல்லைன்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லவே தேவையில்லை. ஓகேவா? ஸோ இப்போ புதுசாக வரவங்க ப்ளஸ் யூடியூப் ஸ்டூடெண்ட்டும் தெரியும், அவங்களுக்கும் நம்மளை பற்றி தெரிய விஷயம் தான். ஸோ இப்போ அப்படின்னும் போது அப்போது இந்த ஷெடியூல் ஒன்று ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு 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 புத்துணர்ச்சி இருக்குல்ல, ஏதோ ஒரு தேஜஸ் தெரியுது சார், ஏதோ ஒன்றத்தை நோக்கி நான் பயணிக்க போகிறேன் சார், கண்டிப்பாக இந்த பயணம் கடைசி வரைக்கும் இருக்கணும் சார், அப்படி இருக்கும் பார்த்தியா? இந்த ஒரு ஸ்பிரிட் ஷெடியூல் டுவெண்ட்டி நான் போடுவேன், ஷெடியூல் டுவெண்ட்டின்னு ரிவிஷன் ஷெடியூல் அது வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பிரிட்டை குறையாம நடுவில் பொங்கல் வருது, தீபாவளி வருது, லவர்ஸ் டே வருது, எத்தனையோ வரட்டும், என்ன வேணால் வரட்டும். ஓகேவா? பொங்கல்னா அது என்னது, டிஎன்பிஎஸ்சி பொங்கல் தான். நியூ இயர்னா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி நியூ இயர் தான். நடுவில் எந்த ஒரு பண்டிகை வந்தாலும் இந்த ஒரு இந்த ஆறு மாதம் டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான் உங்களுக்கு எல்லா நாளும் திருவிழா. இந்த டிஎன்பிஎஸ்சி திருவிழா பார்த்தீங்கன்னா பத்து நாள் திருவிழா, பாஞ்சு நாள் திருவிழா சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் திருவிழா கொண்டு வருவாங்க. இப்போது உண்மையிலேயே ஸ்டார்ட் ஆயிடுதுன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி திருவிழா கிட்டத்தட்ட ஆறு மாதம் அந்த திருவிழா நடக்க போகுது. ஓகே, ஒவ்வொரு நாளும் எந்த அளவுக்கு கோலாகலமாக இருக்கோ அந்த அளவுக்கு திருவிழா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் உட்காந்து ஒழுங்காக படிங்க, இருக்கக்கூடிய நேரத்தை வீணடிக்காதீங்க. ஓகேவா? உங்களுக்கான நேரம் இது. இந்த நேரத்தை விட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் நேரத்தோடு பயணிச்சிட்டீங்க அப்படின்னா எல்லா நேரமும் உங்களுக்கு நல்ல நேரம் தான். ஆனால் இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் வீணடிச்சிட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட நேரம் கிடைச்சாலும் உங்களால் பயன்படுத்த முடியாமல் போயிடும். சரியா? ஓகேவா? இல்லை நேரம் போ இல்லாமல் போயிடும், இல்லை நேரம் இருந்து உங்களால் பயன்படுத்த முடியாமல் போயிடும். ஓகேவா? அதனால் தயவு செஞ்சு இது வரைக்கும் பாஸ் is pass, இது வரைக்கும் நான் படிக்கல சார், எனக்கு ஒன்றுமே தெரியாது சார், இதுக்கப்புறம் உட்காந்து படிங்க, கண்ணை மூடின்னு படிங்க, எது வருதோ பார்த்துக்கலாம்.
இது வந்து சார் இது படித்தா வருமா, ஆறு மாதத்தில் படித்தா எனக்கு வேலை கிடைக்குமா, நாலு மாதத்தில் படித்தா வேலை கிடைக்குமா? சிம்பிளாக சொல்கிறோம்பா, நாலு மாதம் படித்து வேலைக்கு போகணுன்னு இருக்காங்க, நாலு வருஷமாக உட்காந்து படிச்சுட்டு இன்னும் வேலைக்கு போகாமல் இருக்க கூட இருக்காங்க. தப்படுத்துக்காதீங்கப்பா சொல்கிறேன். அப்போ என்னென்னா இந்த இடத்துல வந்து எத்தனை மாதன்றது முக்கியம் இல்லை, எப்படி படிக்கணுன்றது தான் முக்கியம். ஓகேவா? ஸோ அப்போ ஒழுங்காக படித்தா எல்லாராலையும் வேலைக்கு போக முடியும். ஓகேவா? ஒழுங்காக நோட்ஸையும் வீடியோஸையும் கொடுக்க தயாராக இருக்கும். அது ஒழுங்காக ஃபாலோ பண்ணி படிக்க நீங்கள் தயாராக இருந்தீங்க அப்படின்னா உட்காந்து படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? இது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கலாம்பா. ஓகேவா? சரி, ஓகே. என்ன சேலஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா பத்து SCHEDULE. ஓகேவா? பத்து SCHEDULE நம்ம வந்து பர்ஃபெக்டாக கொடுக்க போகிறோம் ஒவ்வொரு வாரமும். சரியா? பத்தாவது SCHEDULE வரைக்கும். ஓகே, இன்றைக்கி சார் சேலஞ்ச் சார், பத்தாவது ஷெடியூலையும் வந்து நான் கமெண்ட்டில் போடுறேன் சார், சார் நான் பத்து ஷெடியூலை வந்து ஒன்று விடாமல் பார்த்துருக்கேன் சார்னு சொல்லிட்டு. ஓகேவா? சேலஞ்ச் யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணின்னு பார்ப்போம். யாரெல்லாம் பத்தாவது SCHEDULE பார்க்கலாம். ஓகேவா? நான் பேரை நோட் பண்ணி வச்சுறேன். SCHEDULE ஒன்றையும் SCHEDULE டென்னையும் கம்பேர் பண்ணுறேன், யாரெல்லாம் வரீங்கன்றது. ஓகேவா? அதாவது ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய கூட்டம் பெரிய கூட்டம் கிடையாது, கடைசி வரைக்கும் நிற்கக்கூடிய கூட்டம் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அது மட்டும் தான் உண்மையான கூட்டம். அதே மாதிரி தான் நீங்கள் SCHEDULE ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறதுலாம் பெரிய விஷயமே கிடையாது. நல்லா கவனிச்சிங்க, இந்த கடைசி SCHEDULE யார் ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. ஓகே, ஆரம்பத்தில் ஃபாலோ பண்ணது முக்கியம் இல்லை, கடைசி வரைக்கும் யார் பயணிக்கிறது பார்க்கலாம். இது ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிறேன், யார் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணது பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகேப்பா. SCHEDULE ஒன்று இருக்குது பக்காவாக. திரும்பவும் சொல்கிறேன், SCHEDULE ஒன்றை நீங்கள் படுத்துக்கிட்டே படிக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸி. ஏன்னா ஒரு வாரம் தான், ஒரு வாரத்தோட கம்மியான SCHEDULE தான், ஒரு வாரத்துக்கு கம்மியான SCHEDULE தான். இதே நம்ம என்ன பண்ணுறோம், கிட்டத்தட்ட ஒன்பது நாள் கிட்ட கொடுத்துருக்கோம். ஓகேவா? கண்டிப்பாக முடியும். உட்காந்து தைரியமாக தன்னம்பிக்கையோட ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி படிக்கிறதா படிங்க, இல்லையா ஓகே சார் SCHEDULE பார்த்துட்டேன், நான் குறித்து வச்சுட்டேன். ஓகே, இன்றைக்கே குறித்து வச்சுருங்க, என்னென்ன படிக்கின்றத நோட்டில் போட்டு குறித்து வச்சுட்டு நாளையிலேருந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? அது பேட்ச் சொன்னாலும் சரி, யூடியூப் சொன்னாலும் சரி. ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், SCHEDULE one இனிதே இன்று ஆரம்பமாகிறது. ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. வரக்கூடிய குரூப் ஃபோரில் நம்ம ஸ்டூடெண்ட், ஓகேவா, நம்மளுடைய பேட்ச் ஸ்டூடெண்டாலும் சரி, நம்மளுடைய யூடியூப் ஸ்டூடெண்டாலும் சரி, ஓகேவா, துரோணாவில் படித்து, அதாவது ஒரே ஒரு இலக்கு மட்டும்தான் நம்ம DHRONA ACADEMY. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாளை பின்ன நீங்கள் வேலைக்கு போயிட்டு அரசு ஊழியராக ஆகும்போது, அந்த அரசு ஊழியர் சேரில் உட்காரும்போது, ஓகே, உட்காரும்போது நீங்கள் வந்து இந்த சேரை நான் உட்காரத்துக்கு காரணமான நபர்கள்லாம் யோசிச்சு பார்ப்பீங்களே, அப்பா, அம்மா, ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, அப்புறம் உங்களுடைய உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நபர் பார்ப்பீங்களே, அதில் ஏதாவது ஒரு மூலையில் இதில் அருள் சாருக்கு ஒரு பங்கு இருக்குது. அது ஒன்று மட்டும்தான்ப்பா, அது ஒன்று மட்டும்தான் எனக்கு தேவை. வேறு எது நீங்கள் சொல்ல தேவையில்ல, அந்த நினச்சி பார்க்குறது மட்டும் போதும். அது ஒன்றுத்துக்காக மட்டும்தான் நம்ம வந்து வீடியோஸை வந்து கொடுக்குறது. அதாவது நீங்கள் கொடுக்குற காசு, ஃபீஸு, லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம்.
ஓகேவா? இதில் ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சேர், அந்த நாற்காலி, அரசு நாற்காலியில் போய் உட்காரும்போது ஒரே ஒரு செகண்ட், இதுக்கு அருள் சாரும் ஒரு காரணம். அருள் சார் தான் காரணம் யாரும் சொல்ல தேவை, இதுக்கு ஒரு காரணம். அதாவது சொல்லுவாங்கல்ல, சின்னதாக ஒரு துரும்பா ஒரு டென் ஒரு டூ டு ஃபைவ் பர்சன்டேஜ் ஆச்சு அவருடைய பங்கு இருக்கும், பங்களிப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு மன திருப்தி. அதை நீங்கள் நினச்சாலே போதும், அது ஒரு சாட்டிஸ்ஃபை தான். அந்த ஒரே ஒரு சாட்டிஸ்ஃபைக்காக மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயா இருந்தாலும் சரி, ஒரு வீடியோ போடும்போது கூட என்னுடைய எண்ணம் ஒன்றே ஒன்று தான், இந்த ஒரு வீடியோ ஏதாவது ஒரு ரூபத்தில் தேர்வில் நம்மளுடைய மாணவர்களுக்கு உதவணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான். எல்லாமே உதவணும்னு சொல்ல முடியாது, ஆனால் ஏதாவது ஒரு வீடியோ கண்டிப்பாக அவங்களுக்கு இக்கட்டான சுச்சுவேஷன் உதவணும், கண்டிப்பாக இது உதவும். இந்த உதவுன்ற நம்பிக்கையில் தான் நம்ம இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பயணம் கண்டிப்பாக ஒரு வெற்றி பயணமாக மாறும். மாறணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் பயணிங்க, துணிஞ்சு பயணிங்க. என்ன தடை வந்தாலும் இந்த தடையை விலக்கிட்டு இலக்கை மட்டும் மா இலக்கை மட்டும் மாற்றாமல் ஓடிட்டே இருங்க. ஓகேவா? தடைகளை தகர்த்து இலக்கை அடைந்தால் மட்டும்தான் வெற்றியை ருசி பார்க்க முடியும். வெற்றியை ருசி பார்க்க தயாராகிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய கஷ்டத்தை தாங்க தயாராகிடுங்க. ஆறு மாதம்தான், நல்லா கவனிச்சிங்க, ஆறு மாதம் ஒழுங்காக உட்காந்து படித்தா அறுபது வயசு வரைக்கும் ஜாலியாக இருக்கலாம். ஓகேவா? வேணா இதை நீங்கள் மந்திரமாக எழுதி வச்சிங்க, ஆறு மாதம் படித்தா அறுபது வயசு வரைக்கும் வேலை. சரியா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.